உணர்ச்சிகள் அப்படிங்கிறது கோபம், பயம், கவலை, சோகம், விரக்தி, வெறுப்பு, இதுதான் உணர்ச்சிகள் அப்படிங்கிறது. இந்த உணர்ச்சிகளோட பிடியில் தான் இன்றைக்கி எல்லாரும் சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த உணர்ச்சிகளுக்கு தான் அடிமையாக இருக்கீங்க. இந்த உணர்ச்சிகள் அப்படிங்கிற இரும்பு கம்பிகளால் ஒவ்வொருத்தரும் கட்டப்பட்டு இருக்கீங்க. இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படின்னா, வெறும் யதார்த்தமாக, இயல்பாக, அமைதியாக, அழகானதாக இருக்குது. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய உலகம் உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, நீங்கள் எந்த உணர்ச்சிகளோட பிடியில் சிக்கிட்டு இருக்கீங்களோ, எந்த உணர்ச்சிகளை சுமந்துட்டு இருக்கீங்களோ, அதுவாக தான் இந்த உலகம் உங்களுக்கு பிரதிபலிக்குது. உதாரணமாக நீங்கள் இப்போ கோபத்தையும் வெறுப்பையும் சுமந்துட்டுருக்கீங்க அப்படின்னா, இந்த உலகமே உங்களுக்கு பகையாக தான் தெரியும். அதே நீங்கள் ஒரு சோகத்தை சுமந்துட்டுருக்கீங்க அப்படின்னா, இந்த உலகமே உங்களுக்கு சுமையாக தான் தெரியும். அதே பயத்தோடு இருக்கீங்க, பயத்தை சுமந்துட்டுருக்கீங்க அப்படின்னா, இந்த உலகமே பயமாக தான் தெரியும். இந்த உலகத்தில் எதை பார்த்தாலுமே பயம்தான் ஏற்படும் உங்களுக்கு. அதுவே நீங்கள் ஒரு நாள் ஆனந்தமாக இருந்து பாருங்கள், அன்னைக்கு உங்களை சுற்றி எல்லாமே இந்த உலகமே ஆனந்தமாக தான் தெரியும். ஆனால் இந்த உலகம் அப்படி தான் இருக்குது, எப்போதுமே யதார்த்தமாக, இயல்பாக, அழகாக இருக்குது. அது எப்போ அந்த யதார்த்தம் உங்களுக்கு வெளிப்படும் அப்படின்னா, நீங்கள் இயல்பாக யதார்த்தமாக இருக்கும்போது தான் இங்கே உள்ள யதார்த்தம் உங்கள் கண்களுக்கு வெளிப்படும். இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ பச்சை கலர் கண்ணாடி போட்டுட்டு வெளியில் பார்த்தா எல்லாமே பச்சையாக தான் தெரியும். சிவப்பு கலர் கண்ணாடி போட்டு வெளியில் பார்த்தா எல்லாமே சிவப்பாக தான் தெரியும். அந்த மாதிரி எல்லாரும் இங்கே ஆளுக்கு ஒரு கண்ணாடியை போட்டுட்டு பார்த்துட்ருக்கீங்க. பொறாமைங்கிற கண்ணாடியும், பகைங்கிற கண்ணாடியும், வெறுப்புங்கிற கண்ணாடியையும், கோபங்கிற கண்ணாடியையும் போட்டுட்டு இந்த உலகத்தை பார்த்துட்ருக்கீங்க. அதனால் உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் இந்த உலகத்தில் உங்களுக்கு பிரதிபலிக்குது. அதாவது அதே மாதிரி தான் இங்கே யாராவது உங்களை குறை கூறினா உடனே கோபப்படுறீங்க, யாருமே கண்டுக்கலை அப்படின்னா கஷ்டப்படுறீங்க, யாராவது உங்களை புகழ்ந்தா பாராட்டுனா சந்தோஷப்படுறீங்க. என்ன அப்படின்னா, உங்களை இயக்கும் அந்த ரிமோட் கண்ட்ரோல் உங்ககிட்ட இல்லை, மற்றவங்க கிட்ட தான் இருக்குது. அதனால தான் உணர்ச்சியின் பிடியில் சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த உணர்ச்சிகள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, மற்றவங்க உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க.
எப்போ உங்களை இயக்கும் ரிமோட் கண்ட்ரோலை மற்றவங்க கிட்ட இருந்து உங்களிடம் கொண்டு வந்து உங்களை நீங்கள் இயக்குறீங்களோ அப்போ தான் நீங்கள் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் இருப்பீங்க, உணர்ச்சி ஆட்கொள்ளப்படாமல் இருப்பீங்க. அப்போ நீங்கள் யதார்த்தமாக, இயல்பாக, அமைதியாக, அன்பானவங்களாக இருப்பீங்க. அப்போ இங்கே உள்ள யதார்த்தம் உங்கள் கண்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போது யாரும் உங்களை கஷ்டப்படுத்த முடியாது, யாரும் உங்களை கோபப்படுத்த முடியாது, யாரும் உங்களை பயப்பட வைக்க முடியாது, யாரும் உங்களோட நிம்மதியை இழக்க வைக்க முடியாது. அதனால் இந்த உணர்ச்சி இல்லாமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா அதற்கு வழி ஆன்மீகம்தான். என்ன அப்படின்னா, உங்களை இயக்கும் அந்த ரிமோட் கண்ட்ரோலை மற்றவங்ககிட்டருந்து உங்களிடம் கொண்டு வந்து நீங்களே உங்களை இயக்குவது தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. அதனால் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வாங்க, எந்த ஒரு உணர்ச்சிகளும் இல்லாமல் அந்த தெய்வீக உணர்வுக்குள் மலருங்க, அந்த தெய்வீக உணர்வுக்குள் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க. அப்போ இந்த உலகத்தில் எதுவுமே உங்களை கஷ்டப்படுத்த முடியாது.